டேய் அப்பா, இன்னைக்கு நான் வயலுக்கு வேற போக வேண்டியது இருக்குடா. கரண்ட் பில்லு கட்டணும். இன்னைக்கு தான் வேற கடைசி நாள், போய் கட்டிவிட்டு வந்துடுறியா?
இப்ப போப்பா, நான்லாம் போகல.
டேய், இன்னைக்கு தான்டா லாஸ்ட் நாள். கரண்ட் பில்லு கட்டலைன்னா பீஸை புடிங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் டிவியும் பார்க்க முடியாது, ஒரு வெங்காயமும் பார்க்க முடியாது.
இப்ப போப்பா, அங்கெல்லாம் போய் நான் என்னால கட்ட முடியாது. அதான் ஆன்லைன்ல கட்டுறாங்களா, போய் கட்டிட்டு வாப்போ.
டேய், எனக்கு அதெல்லாம் கட்ட தெரியாதுடா. எப்பயும் அங்க போய் ஆபீஸ்ல கட்டி தான்டா பழக்கம். அதுக்கு 10 ரூபா 20 ரூபா தண்ட செலவு அழுவுறதுக்கு போயிட்டு ஒரு இதை கட்டிவிட்டு வந்துடலாம்ல. வீட்டுல தானே இருக்க.
வீட்டுல இருந்தாலே உனக்கு இதே ஒரு பாடுது, அதை பண்ணு இதை பண்ணு, என்னால எல்லாம் போக முடியாது போ.
என்ன அப்படி தூரம் சொல்றானப்பா, வீட்டுல தானே இருக்க, வா போய் தான் கட்டிவிட்டு வாவே. பாத்துக்கங்கம்மா, எம்பிட்டு சம்பாதிச்சு போட்டு என்ன பிரோசனம்? கை வேலை வாங்கி ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாம்மா. இந்த காலத்து பிள்ளைங்களே அப்படித்தான் இருக்குது போ, என்ன பண்றது? என்ன வண்டி தானடா எடுத்துட்டு போயிட்டு வர போற? வண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு வரது கூடவா கஷ்டமா இருக்கு?
என்ன என்ன சத்தம் இப்போ? எதுக்கு அவனை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க வெளியே வச்சு?
வெளியே வச்சு சத்தம் போடுறானா? ஏண்டி, ஒரு கை வேலை சொன்னா கூட வாங்கி செய்ய மாட்டேங்கிறாண்டி. அப்புறம் என்ன தெரியும் புள்ள?
பிள்ளைகிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். இப்படி வேண்டாம் வெறுப்பா சொன்னால் அப்புறம் அப்படித்தான் இருக்கும்.
கெஞ்சி கூத்தாடி போறதுக்கு நானே போயிட்டு வந்துடலாம். ஒரு வேலை சொன்னா கூட செய்ய மாட்டேங்கிறான். தோட்டத்துல வந்து காட்டு வேலையை பாரு, அந்த வேலையை பாரு, இந்த வேலையை பாரு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு கரண்ட் பில்லு கட்டிட்டு வந்தேன்னு சொல்றேன், அதுக்கு இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கான்.
அம்மா, இதுக்கு தான் அப்பயே சொன்னேன், போன் வாங்குமா, டச் போன் வாங்கு, டச் போன் வாங்கு, அதுலயே கட்டிக்கலான்னு. வீட்டுல இருந்து எதெல்லாத்தையும் பண்ணிக்கலாம். அதை விட்டுவிட்டு சும்மா அங்க போகணும் இங்க போகணும்னு இருக்காரு.
ஒரு டச்சு போனை வாங்கியிருந்தா இந்நேரத்துக்கு அவன் வீட்டிலேருந்தே கட்டி போடுவான்ல.
ஆட தெரியாத சிலுக்கு காலைல சுளுக்கு நானா இதே கட்ட முடியலையா? அதை தான் கட்ட போறானா இவன்? போடி எங்கிட்டு.
அவன் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு கரிச்சு கொட்டலன்னா தூக்கம் வராது. இந்தாடா மாமனே நீ குடி.
நீ கரண்ட் பில்லு கட்டணும், என்னமோ பண்ணுங்க பையனும் அம்மாவும், எனக்கு எதுவும் தெரியாது. நீ என்னமோ பண்ணாலும் சரி, கட்டாம போனாலும் சரி. ஏய், இந்த வண்டியில இருந்து கீழே இறங்கு. நைட்டு கரண்ட் இல்ல, கரண்ட் பீஸ் போயிருச்சு, நீ தூங்க முடியல, கொசு கடிக்குது, வேர்க்குதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லி பாருங்க, அப்புறம் இருக்கு. ஒரு புள்ளைய பெற்றிருந்தா கூட ஒரு கை வேலை வாங்கி செய்யும் போல இருக்கு. பையனை பெற்று ஒரு வேலைக்கு பிரோசனம் இல்லை.
பாப்பா பாப்பா, இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நானும் பெரும் சீரழிவு பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டியம்மா, அந்த பையன் தான் கரண்ட் பில்லு கட்ட சொல்றான், உன் பையன் போயிட்டு வரலாம்ல, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
இவங்கிட்டலாம் பொறுமையாக அன்பாக சொன்னால் கேட்டுப்பான். அதை விட்டு புட்டு மூஞ்ச காட்டுற மாதிரி இவர் பேசியிருப்பார், அதான் அவன் அப்படி பண்ணியிருப்பான்.
ஏண்டியம்மா, அவன் பொறுமையாக தான் கேட்டான். இந்த பையன் தான் போக மாட்டேன்றான். அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? வேலைக்கு போறவன், அவனுக்கு 1008 பிரச்சனை இருக்கும்ல, வீட்டில் தானே இருக்கான்.
ஒரு பையனை பெற்று வச்சுருக்கோம், வேலை வெட்டி பார்க்காம தங்க தங்கமாக தாங்கி வச்சுக்கிட்டு இருந்தா சும்மா அதை இதுன்னு சொன்னால் எப்படி? இந்த ஆள் வாயே அடங்காது. ஐயோ, ஹார்லிக்ஸ் கலந்து எடுத்துகிட்டு வந்தேன், பையன் பாட்டு கோச்சிட்டு போயிட்டானே. தங்கம் நிரஞ்சான்.
இப்படி ஒருத்திய வாழ்நாள பார்த்ததில்லடா சாமி. இப்படி பையனுக்கு இந்த இதுலயே செல்லம் கொடுத்துக்கிட்டு இருந்தானா இனி வருங்காலத்தை என்ன பண்ணுவான்னு தெரியல போ. நானும் தான் பையன் வளர்த்தேன். தப்புனா தப்பு, சரினா சரி. அடிக்கிற நேரத்தை அடித்தேன், அன்பு காட்டுற நேரத்தில் அன்பு காட்டுனேன். இப்போ அதனால தான் அவன் பொறுப்பாக நடந்துக்கிறான். இந்த பையனுக்கு சின்ன வயசுலயே இப்படி சொல்லி கொடுத்து வளர்க்குறாளே, இனி வருங்காலம் என்ன கதிக்கு ஆளாகுமோ என்ன பாப்பா, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
குமாரி, என்ன அவ்வளோதான் துணியா உன்னோடது? இவ்வளோதான் நீ துணி. உள்ள ஏதோ போட்டு வச்சிருக்கேன், என்ன நல்லா பாத்தியா? இல்ல நீ எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன். சரி, இதுல போடு. ம் சரி அண்ணி. அப்புறம் உங்க அண்ணன் வெளியே போயிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாரு. வந்தோடனையும் சாப்பாடு போட்டு கொடுத்துரு. ஆ நீங்க? துணி துவைக்க போறேன், அவர் வந்தா சாப்பாடு போட்டு கொடு. அண்ணி நானும் வரேனே. நீ ஒன்றும் வர வேண்டாம், உங்க அண்ணன் வந்தா சாப்பாடு மட்டும் போட்டு கொடு. டவுனுக்கு போற வேலை இருக்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சரியா? அண்ணி கேட்டா நான் துணி துவைக்கிறதுக்கு ஆத்தங்கரைக்கு போயிருக்கேன்னு மட்டும் சொல்லிடு. ம் சரி அண்ணி. குருவிக்கு தண்ணி எதுவும் இல்லைன்னா பார்த்து தண்ணி மோந்து மட்டும் வச்சிரு, மேலே இது ஊத்திக்காத. ஆ சரி அண்ணி. ஓஹோ, சரி சரி சரி.
அது மட்டும் இல்லம்மா, இப்ப உங்க கார் எடுத்துட்டு போறேன்னு சொன்னதுக்கே அம்மா வேணாம்னு சொல்லிட்டாங்கம்மா.
இது ஏன் இப்படி இருக்கானே தெரியல. நம்ம வீட்டில் என்னத்துக்கு தான் குறை வச்சோம்? எல்லாமே தான் இருக்குது. அப்படி இருந்தா ஒருத்தருக்கு கொடுத்து உதவுறதுன்னா அம்புட்டு வலிக்குது இவளுக்கு.
ஆமாம்மா.
சரி, அப்படின்னா சம்மந்தி அம்மா எப்போ போகிறாங்க என்னன்னு பார்த்துக்கோ. அவங்க கிளம்புனோடனையும் நீ வீட்டில் இருக்கன்ற ஒரே காரணத்துக்காக இவ வீட்டு வேலை செய்யாமல் அது இதுன்னு சாக்கு சொல்லிக்கிட்டு வேலைக்கு ஓடுறேன் வேலைக்கு ஓடுறேன்னு ஓடிடுவா. நீ என்ன பண்ணுறனா, அவங்க கிளம்புன உடனேயுமே ஒன்று நம்ம கிளம்பி நீ அங்கேருந்து கிளம்பிடு.
ஆ சரிங்கம்மா, நீ சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன்.
கஷ்டம் நஷ்டனாலே என்னன்னு தெரியாமல் வளர்த்துட்டேன். அதனால தான் எதுவுமே அவளுக்கு புரியாமல் இருக்கு. அவளையெல்லாம் விட்டு தான் பிடிக்கணும். ஆடுற மாட்டேன் ஆடியும் பாடுற மாட்டேன் பாடியும் கறந்தா தான் வேலைக்காகும். அதை விட்டுட்டு கண்ணே மணியேன்னு வச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
ம் சரிங்கம்மா. ஆனா துருவாவை நினைச்சாதாம்மா கஷ்டமா இருக்கு. அவன் எப்படிம்மா இருப்பான்?
ஏண்டா இப்பதான்டா நீ இருக்க. அது உனக்கு முன்னாடி அவங்க தாத்தா இருந்து எல்லாமே பார்த்துக்க தான் செஞ்சாரு. அவங்க நல்லா பார்த்துப்பாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நான் சொன்னதை மட்டும் நீ செய்.
ம் சரிங்கம்மா.
உன்னைய பெத்தபடினா உன்னைய பற்றி எனக்கு தெரியாது. உன்னையெல்லாம் கண்ணே மணியேன்னு சொல்லி கெஞ்சினா இறகு போட மாட்டேன். உன்னையெல்லாம் பிடிச்சி புடுங்கினாதான் இறகே போடுவேன். அடுத்தவங்களோட கஷ்டத்தை அவங்க உணரும்போது வலி தெரியாது, நமக்கு வரும்போது தான் அந்த வலியும் வேதனையும் என்னன்னு தெரியும். என்னடாப்பா வேலை கிளம்பிட்டியா?
இல்லாத்தா, டவுன் வரைக்கும் போகணும். சந்தோஷம் வர சொல்லியிருக்கேன், வந்தோடனே கிளம்ப வேண்டிதான்.
ஏன்பா என்ன விஷயம்?
நேத்து நைட்டு தானே சொன்னேன், மறுபடியும் என்ன கேள்வி?
ஓ ஓ அதுக்கா? சரி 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 சரி, நானும் என்னவோ ஏதோ நினச்சேன். சரிப்பா சரிப்பா. சாப்பிட்டியா?
இல்லாத்தா, பசியே இல்லை, என்னமோ தெரியல.
வெறும் வயிற்றோட ஏன் போவா அதுக்குன்னு சாப்பிடாம கூட கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்க.
அடா, அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்றேன்ல.
இந்தா மோர் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இது வேணா குடிச்சுட்டு போ. மருமவளே, எம்மாடி அத்தை இந்தாம்மா, இதில் மோர் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பையனுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து குடு, அவன் குடிக்கட்டும். ஆ சரிங்க அத்தை. டவுனுக்கு போகிறேன்றான், வெறும் வயிற்றோடையா போவான், மோந்து குடு. இந்தா எல்லாம் எடுத்துக்கிட்டியாப்பா?
ஆ எல்லாம் எடுத்துக்கிட்டேன், பத்திரமா இருக்கு.
என்னோடது கூட அந்த தாலி இருக்கும்லடா, அதையும் எடுத்துகிட்டு போய் போட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடு.
அத்தா கம்முன்னு இரு அத்தா, அது அப்பா ஞாபகத்தமா இருக்கு.
அது அப்பா ஞாபகார்த்தமாக இருக்கட்டும். உங்கள் அப்பனோட ஞாபகம் மனசில் இருந்தால் போதும். அதை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண போகிறோம்? எனக்கு அப்புறம் அது என் மருமகளுக்கு தானே வந்து சேரும். அதை அப்புறமேட்டுக்கு சேர்றதுக்கு இப்பயே சேர்ந்தா என்ன? ஒரு தோடோ இல்லை எதுக்கோ ஒன்று வாங்கி கொடு, அதையும் போட்டு.
அதுக்கெல்லாம் ஒரு நேரங்காலம் வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
என்னங்க
சரி குடு. அம் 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 அம். இந்தா உமா.
உங்களுக்கு எடுத்துட்டு வரவா? இப்போ என்னத்துக்குமா, நான் அப்புறமேட்டு குடிச்சுக்கிறேன். ஏண்டா புள்ளையும் கூட்டிட்டு போனீங்கன்னா புள்ளைக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்குவா. நம்ம எடுத்துட்டு வந்து கொடுக்கறது நல்லா இருக்குமோ என்னவோ.
மா அதெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தா பிடிக்கும். அவளுக்கு தெரியாம எடுத்துட்டு வரணுன்றேன். இப்பதான் கூட்டிட்டு போகணுமாம்ல, கூட்டிட்டு.
ஏண்டா போட்டுக்க போறது அவத்தான்.
அதெல்லாம் நல்லாவே எடுத்துட்டு வருவேன், புது மாடலா, நீ ஏன் ஒன்றும் கவலைப்படாத.
அமுதாக்கா, அமுதாக்கா, அமுதாக்கா.
ஐயா மனுஷன் நிம்மதியா தூங்க முடியுதா? தூங்கினா தான் அமுதா குமுதானே அவனாவது வருவான். ஏ அமுதா அமுதா, அதே கேட்காது இவளுக்கு வேற. ஏ அமுதா,
என்னையா இப்ப எதுக்கு அலறிட்டு கிடக்குற? இங்கதானே இருக்கேன்.
உன் கத்தெல்லாம் என்கிட்ட தான். வெளியே ஒருத்த காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கா அமுதா அமுதான்னு. என்னன்னு போய் கேளு போ.
உள்ள வேலையா இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே? இல்லையா யார் என்னன்னு போய் பார்க்கணும். படுத்துக்கிட்டு நம்மளே அதிகாரம் பண்ணிக்கிட்டு. ஆ தம்பி நீயா? வாப்பா வாப்பா.
அக்கா, அன்னைக்கு நம்ம கடையில வந்து ஃபேன் வாங்கிட்டு போனாங்க, நீங்க சொன்னீங்கன்னு.
ஆ ஆமையா, நான் தான் சொல்லிவிட்டேன்.
வசூலுக்கு வந்திருக்கேன். இந்த வாரம் 500 ரூபா தரணும். அதான் வீடு எங்க இருக்கு?
வீடு இங்கிட்டு இல்லையேப்பா.
வீடு இங்கிட்டு இல்லையா? ஏக்கா, உங்களை நம்பி தான் ஜாமானை கொடுத்துருக்கேன்.
அட வீடு இங்க இல்லைன்னு தான் சொன்னேன். அவங்க இங்க இல்லைன்னு நான் சொன்னேன். இந்த அந்த சைடு தோட்டத்து பக்கத்துல வீடு இருக்கு. இந்த இரியா வாரேன். உனக்கு தெரியாதா வீடு?
நீங்க சொன்னீங்களேன்னு சொல்லி நான் கொடுத்து விட்டேன். வீடு எங்க இதெல்லாம் கேட்கல, நீங்க இருக்கீங்களே அப்படின்னு.
சரிப்பா, இந்த இரு, கேஸ் ஆஃப் பண்ணி போட்டு வந்துடுறேன், போவோம்.
காசு ஒழுங்கா கொடுத்துருவாங்க தானேக்கா?
அதெல்லாம் கொடுத்துருவாங்கப்பா, கொடுக்காம எங்க போறாங்க? இரு வாரேன். யோ அடுப்புல குக்கர் சோறு வச்சிருக்கேன். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுறியே.
அடி போடி இவளே, நானே உடம்பு முடியலன்னு படுத்து கிடக்குறேன். இப்பதான் வந்தா அதா பண்ணி இதா பண்ணுன்னு. மனுஷன் ஒரு நாள் வீட்டுல இருந்தா நொய்ய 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 நொய்யன்னு அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி என் தலையில கட்டுவேன்.
ஆமா ஆமா, நீ வேலை செய்ய அப்படியே மாயிரல்ல. அந்த பையன் வேற வந்திருக்கியா வசூலுக்கு? நான் போய் வீடுக்கு மட்டும் மகா வீடை கூட்டி போய் காட்டிட்டு வந்துட்டேன்னா அப்புறம் அந்த தம்பி போய் ரெகுலரா வாங்கிக்கும். அதை மட்டும் பாத்துக்கையா, நான் வந்துடுறேன்.
எனக்கே தூக்கம் வருது, வயிறு வேற எரியுது.
ஆமா, உனக்கு வயிறு எரியும், எல்லாமே எரியும். ஒரு வேலை சொன்னா மட்டும் கேட்காத. அப்பா காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்?
பார்த்தா தாண்டா காலையில ரேடியோ அப்படி கட்டின மாதிரி கத்திக்கிட்டு கிடக்குறான்.
ஆமா ஆமா, நான் கத்துறேன், இவர் வந்து பார்த்தாரு. என்னப்பா நான் மகா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நீ வீட்டுல இருந்து இந்த ரெண்டு விசில் வந்துரு குக்கர்ல, அதை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டுறியா? ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா. பாட்டுக்கு விளையாட்டுத்தனமா இருந்துராத. ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா சோறு குழஞ்சு போயிடும். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீ போயிட்டு வாம்மா.
உன் தாத்தா எந்த நேரத்துலதான் உங்க ஆத்தால பெத்தான்னு தெரியலடா. நொக்கி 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 நொக்கின்ட்டே இருக்கிறா எப்ப பார்த்தாலும்.
அம்மாட்ட சொல்லட்டுமா?
புள்ளைய பெத்து விட்றீனா விஷ கொடுக்க பெத்து விட்டுருக்கா.
வண்டி எடுங்கப்பா, போவோம்.
தப்பா எடுத்துக்காதீங்கக்கா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் காட்டுங்க, நான் அதுக்கப்புறம் ரெகுலரா போய் வாங்கிக்கிறேன். வீடு தெரியல அதான்.
இதுல என்னப்பா இருக்குது? நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
எதுக்குங்கக்கா?
ஆ போங்கப்பா.
ஜானகி கிளம்பிட்டியா என்ன?
ஆ வரேன் வரேன், ஒரு நிமிஷம் இருங்க.
எங்கிட்டாவது வெளியே போகணும்னா தான் உள்ள போய் கண்ணாடியை பார்த்துக்கிட்டு அப்படியே நிப்ப மணிக்கணக்கா. சீக்கிரம் வா.
ஏன்டா வீட்டில் இருக்கிறவள எதுக்கு அங்க இங்கேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற?
என்னம்மா?
என்ன விஷயம்?
அதான் நேத்து சொன்னேனம்மா தையல் கிளாஸ்ல சேர்க்க போறேன்னு. அதான்
விடிய விடிய ராமாயணம் சொல்லி சீதைக்கு ராமன் சித்தப்பன் சொன்ன கதையால இருக்குது. ஏண்டா நேத்துல இருந்து நான் சொல்லிக்கிட்டு கிடக்குறேன் போக கூடாது வரக்கூடாதுன்னு, அப்புறம் என் பேச்ச மீறிக்கிட்டு போனா என்ன அர்த்தம்?
உன் பேச்ச மீறதா அர்த்தம் இல்லம்மா. முதல்ல புரிஞ்சுக்கோ. என்னதான் இருந்தாலும் நான் எத்தனை காலத்துக்கு இருப்பேன்? எனக்கே ஒண்ணு ஆயிப்போச்சு அப்படின்னா அவ என்ன பண்ணுவா? அவளுக்குன்னு ஒரு கைத்தொழில் ஒண்ணு இருக்கணும்ல.
வாய முறா வாய முறா, பெனாயில ஊத்தி கழுவு. வாயில எனக்கு நல்லா வருது. என்ன வார்த்தைடா பேசிக்கிட்டு இருக்க?
மா புரிஞ்சுக்கோமா சொல்றத. எனக்கே ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா என் பொண்டாட்டி நிற்கதியே நிக்க கூடாது. அவளுக்குன்னு ஒரு கைத்தொழில் இருந்தா என் புள்ள குட்டிங்களை பார்த்து அவ காவந்து பண்ணுவா. இல்லைன்னா அடுத்தவங்களெல்லாம் கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
வாய மூடுறா, என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? இங்க இம்புட்டு சொத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன் நானு. இதெல்லாம் யாருக்கு? இதெல்லாம் யாருக்குன்னு கேக்குறேன். என்ன வார்த்தை பேசுற நீ?
ஏமா புரிஞ்சுக்கோமா, என்னதான் சொத்து பத்து இருந்தாலும் எல்லாம் விளையிற பூமி, அதை வித்தா திங்க முடியும்.
அப்ப நான் சொல்றதை கேட்க மாட்டேன்னு ஒரு முடிவோட இருக்கீங்க, அப்படிதானே? சரிப்பா, உங்க இஷ்டப்படியே நடங்க. ஆனா நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வம்புன்னு வந்துச்சு அப்புறம் இந்த வீடு வரக்கூடாது நான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம்மா, நீ எதை பத்தியும் கஷ்டப்படாத சரியா?
நான் சொல்றதை கேட்காம ஒவ்வொன்றையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கான விளைவை நீங்களே அனுபவிக்கும் போது தெரியும். வீட்டுக்கு வந்த மருமவளுக்கு வீட்டில் சோறு பொங்க முடியலையா, இதுல ஊர்ல போய் நாட்டாம பண்றாளாம்.
ஏங்க இதுக்கு தான் சொன்னேன் வேண்டான்னு.
இங்க பாரு, பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ கைத்தொழிலும் அந்த அளவுக்கு முக்கியம். யாரையும் நம்பி என் பொண்டாட்டி இருக்கக்கூடாது சரியா? வா.
இல்லைங்க.
என் அம்மாவுக்கு விவசாயன்றது ஒன்று தெரிஞ்சதுனால எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் என்னைய வச்சு காப்பாத்தி ஏதோ ஒன்று கரை சேர்த்துருச்சு. உனக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது உனக்குன்னு ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு இப்பதான் செய்யணுன்ற. அதனால நீ எது வேணாலும் செய் சரியா? உன் கூட நான் இருப்பேன், வா.
ஏன் சாமி நீ தாண்டா உன்னை விட்டு போக மாட்டேன்.
ஏங்க ஒரு தம்பி இருக்கான்றதே மறந்துட்ட. ஆ? ஒரு ஃபோன் பண்றியா ஒன்னா? நானா தான் பண்ணி பேசணும், நீ பண்ணி பேச மாட்ட.
என்னடாப்பா பண்றது, நிலைமை சரியில்லை. உங்க மாமனுக்கும் முதல்ல மாதிரி வேலை வெட்டி இல்லை. கடைக்கு கூட 3 மாசம் வாடகை கட்டலடா. அதுக்கே என்ன பண்றதுன்னு தெரியல. கடையை வேற காலி பண்ண சொல்றாங்க. அந்த தொழிலை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஏதோ நல்லா இருந்தோம். இப்ப பாரு, அதுவும் முடங்கி போச்சு, எல்லாம் முடங்கி போச்சு. யாருக்கு பிடிச்ச கிரகமோ எங்களை பிடிச்ச ஆட்டுதுடாப்பா.
ஏக்கா ஒரு வார்த்தை கஷ்டம்னா சொன்னீங்கன்னா நான் கூட காசு அனுப்பி விட்டுருப்பேன்ல.
இதுக்குடாப்பா ஏற்கனவே உங்ககிட்ட 1 லட்சத்தை வாங்கிட்டு வந்தோனையும் உன் பொண்டாட்டி அந்த பேச்சு பேசுனா மறுபடியும் நான் யார்கிட்டயும் பேச்சு வாங்க விரும்பலடாப்பா.
ஏக்கா நீ என் கூட பிறந்தவ, உனக்கு ஒரு கஷ்டம்னா உதவுறதுக்கு தானே அண்ணன் தம்பி எல்லாம். சும்மாவா நான் இருக்கேன்? எதுனாலும் சொல்லுக்கா, சொல்லாம இருக்காத. இப்ப எம்புட்டு வாடகை கட்டணும்?
அதுவாப்பா 15,000, 30,000 ரூபா கட்டணும்ப்பா.
சரி அவ்வளவுதானே, சரி நான் அதை ஏற்பாடு பண்ணி விடுறேன் சரியா? நீ அதை பத்தி யோசிக்காத. யாருக்கு அனுப்பி விடணும்?
உன் மாமனுக்கு எதுவும் அனுப்பிடாதப்பா. ஏற்கனவே 1 லட்சம் வாங்கினதுக்கே அந்த ஆள் அந்த ஆட்டம் கட்டிப்புட்டாரு. நான் இதுக்கு தாண்டி சொல்கிறேன் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு. நீ என் பேச்ச கேட்குறியா ஒன்னா? இப்போ என்னை எந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்க பாத்தியா அப்படின்னு அந்த பேச்ச பேசினாரு. அதனால நான் நம்பர் சொல்கிறேன், அதுக்கு அனுப்பி விடுப்பா.
ஆ சரிக்கா, நீ அதை பத்தி யோசனை பண்ணாத சரியா? நான் இப்போ டவுனுக்கு போவேன், அந்த பையன்கிட்ட சொல்லி உனக்கு காசு போட்டு விட்றேன்.
இல்லைப்பா, உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா திட்டுவாளேப்பா.
அவளோட சம்பாத்தியத்தையே எடுத்து நான் கொடுக்குறேன். ஏன் சம்பாத்தியங்க்கா? ஏன் அக்கா கஷ்டப்படுதுன்னா அது எனக்கு ரத்த கண்ணீர்ல வடியுது.
ஆமாய்யா, வடியும் வடியும் ரத்த கண்ணீர் என்ன, ரத்த மேல அருவியா கொட்டும்.
ம் சரிப்பா, சரி.
எல்லாம் ஊர்ல எல்லாம் வெயிலு, நாங்க எப்படிதான் அங்க இருக்கீங்களோ என்னமோ தெரியல. எல்லாரும் வாங்கக்கா, வேலை வெட்டி இல்லைன்னா இங்கேயாவது வந்து இருங்க. இம்புட்டு பெரிய வீடை கட்டி போட்டிருக்கேன், யாருக்கு? நம்ம எல்லாத்துக்காகவும் தான் சரியாக்கா?
ஆமா, ஏற்கனவே அவளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டாம். இந்த ஆளு வேற சொல்லி வேற ஏத்தி விட்றானா, நீ குடும்பத்தோட இங்க வந்து உட்காந்துக்க போறான்.
ம் பாப்போய்யா, பாப்போம். வைக்கவா?
ஆ சரிக்கா, நான் காசை போட்டு விட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். ம் யார் நிலைமை எப்போ மாறுனே தெரியல. ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சு அக்கா, இன்னைக்கு நிலைமை பாரு, வாடகை கூட கட்ட முடியலையும்.
இன்னும் கொஞ்சம் நல்லா களம் கிடைச்சதுன்னா இந்த ஆளை கையில பிடிக்க முடியாது. பொண்டாட்டிக்கு தெரியாம தெரியாம சொந்தம் பந்தம் என் தெரிஞ்சவன் தொடுக்கு எல்லாத்துக்கும் காசை கொடுக்க வேண்டியது. பின்னாடி ஒரு கஷ்டம்னா யார் வந்து உதவுறாங்கன்னு பார்ப்போம். அன்னைக்கு காசை கொடுத்துப்புட்டு ஒளிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சது, இன்னைக்கு எவன் காசை வந்து கொடுக்குறான்னு பார்க்கறேன். ஏங்க வைங்க, நான் துவைச்சுக்கிறேன். நீங்க எதுக்கு அது இதெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
அட ஏன் துணி தானே இதில் கிடக்கு, இதில் என்னத்த போய் கஷ்டம்? நான் அலசுறேன், நீ துணியை துவைச்சு மட்டும் போடு சரியா?
ஷபா, கேட்கவே மாட்டீங்க போங்க. எனக்காக பிறந்தாயே எனதழகா, பிரியாம இருப்போமே பகலிரவா.
பூமாரி, பூமாரி.
ஆ அமுதாக்கா,
உங்க அண்ணி எங்க?
அண்ணி துணி துவைக்க ஆத்தங்கர போயிருக்காங்க.
ஆத்தக்கரைக்கு போயிட்டாங்களா? காசு எதுவும் கொடுத்துட்டு போனாங்களா போகும்போது?
என்ன காசுங்கக்கா?
ஏம்மா ஃபேன் வாங்குனீங்கல்லம்மா, அந்த ஃபேனுக்கு வார வாரம் காசு கட்டணும்ல, அதான் வசூலுக்கு வந்திருக்காங்க. இல்லையோ?
இருங்க போய் கூட்டிட்டு வரேன்.
சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரம் கூட்டிட்டு வாடா. போ, வெளியே போயிட்டாங்க துணி துவைக்கிறதுக்கு, இப்போ வந்துருவாங்க.
ஓ சரி சரிக்கா.
எப்பயும் இங்கே வந்து வாங்கிக்கோங்க, சரியா?
ஆ சரிங்கக்கா. அண்ணி
என்ன பூமாரி?
அண்ணி,
ஐயோ, வசூலுக்கு வந்திருக்காங்களா? காசு எடுத்துட்டு வைக்காம வந்துட்டேன் பாரு. இந்தா வாரேம்மா, நீ போ, வாரேன். ஏங்க வசூலுக்கு வந்திருக்காங்களா? நான் காசை எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன், இருங்க.
சரி நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
சரியா லிங்கம், எப்படியோ கிளம்பேன்னு முடிவு எடுத்திருக்கியே, நல்லபடியா போயிட்டு வா.
சரியா. நானுமே போலாமா வேணாமா போலாமா வேணாமா மறுபடியும் இந்த ராட்சசியோட முகத்துல முழிக்கணுமேன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னன்னு தெரியல, இன்னைக்கு என்னமோ போகணும்னு சொல்லி தோணுது.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் இருக்கியா, அதுபடி தானே நடக்கும். இப்பதான் நீ போகணும்னு இருக்கோ என்னவோ.
இல்லையா, இருந்தாலும் ஏற்கனவே அவளால ரொம்ப அனுபவிச்சுட்டேன். இந்த பிள்ளைங்கெல்லாம் எப்படி சொல்றது, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு நம்ம தான் அப்பாவுமா அம்மாவுமா இருந்து எல்லாம் பண்ணணும் வைக்கணும். ஆனா நம்மளே சுயநலமா இருந்துட்டோமேன்ற ஒரு வேதனைனால தான் மூஞ்சில யார் மூஞ்சிலும் முழிக்கிறதுக்கு சங்கட்டமா இருக்குன்னு தான் போகல. ஆனா இனிமேலும் இப்படி இருந்து ஒன்றும் ஆக போறது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்யா. அதுதான் கிளம்புறேன்.
யோ போனீன்னா எங்களை எல்லாம் மறந்துடுவியாயா?
யோ என்னையா பேசிக்கிட்டு இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லையா. நான் எப்படியும் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்துட்டு போவேன்யா.
வந்து பார்த்துட்டு போய்யா. எங்களுக்குன்னு யாரு இருக்கா? நாங்கெல்லாம் செத்தா கூட தூக்கி போடுறதுக்கு நாதி இல்ல, நாரி போய் தெருவுல கிடப்போம். நீயாவது நல்லபடியா போய் இரு, சரியா? எங்களை எல்லாம் பார்க்க சொந்தம் பந்தம்னு யாரும் வரமாட்டாங்க, நீயாவது வந்துட்டு போய்யா.
ஆமாய்யா லிங்கம், எப்படியோ நீ நல்லபடியா போ. நீ போனினாலும் எப்படியோ உன்னை உன் வீட்டில் சேர்த்துக்குவாங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆட்களை யாரும் வீட்டுக்குள்ளே கூட சேர்க்க மாட்டாங்க.
யோ என்னையா பேசிக்கிட்டு இருக்க? உங்களுக்கு என் வீடு எப்பயுமே திறந்துருக்கும். நீங்க எப்பயுமே என் வீட்டுக்கு வரலாம் போகலாம், சரியா? அது உங்க வீடு.
நீ இப்படி சொல்லுவ, ஆனா உன் பொண்டாட்டி.
பொண்டாட்டியாவது போண்டாட்டியாவது. ஒரு காலத்துல பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு ஒடுங்கிக்கிட்டு கிடந்தேன். ஆனா இனிமே பயப்படணுன்ற எந்த அவசியம் இல்லையே. எதுவும் வேணான்னு தூக்கி வீசிட்டு இங்கே வந்து உக்காந்துட போறேன். அப்புறம் எதுக்குயா பயப்படணும்? இல்ல என் தம்பி பிள்ளைங்க வாழ்க்கைய காப்பாத்தணுன்றதுக்கோசரம் அதுங்களுக்கு ஏதாவது பண்ணி ஏதோ உயிர் எடுத்துக்கிட்டானா என்ன பண்ற? ஒரே காரணத்துக்காகத்தான் வாயை மூடிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் அதுங்க அதுங்களுக்குன்னு ஒவ்வொரு வாழ்க்கை ஆயிப்போச்சு. அதுங்க அதுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை போய் பாக்குதுங்க. அதுக்கப்புறம் எதுக்கியா நான் பயந்துகிட்டு கிடக்கணும்? பயந்த லிங்கெல்லாம் மலையேறி போச்சு. இனி பயப்படணுன்ற அவசியமும் இல்ல, எதுக்காக ஒடுங்கணுன்ற அவசியமும் இல்ல.
சரியா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆனா எங்களை மட்டும் மறந்துடாதயா. நீ என்னைக்கு எங்க மனசுல இருப்ப.
இரியா, நான் போயிட்டு அந்த டீ கடையில பேப்பரும் பேனாவும் வாங்கிட்டு வந்து என் அட்ரஸ் எழுதி தந்துட்டு போறேன். ரெண்டு பேரும் மறக்காம வீட்டுக்கு வரணும், சரியா? உங்களுக்காக நான் எப்பயுமே காத்துக்கிட்டு இருப்பேன். என் போன் நம்பரையும் எழுதி கொடுத்துட்டு போறேன். அப்ப அப்ப போன் போடுங்க.
சரியா, எழுதி கொடு. எங்களுக்குன்னு என்னத்த நாங்க யார்கிட்டன்னு போன பேசுவோம், உங்ககிட்டயாவது பேசணும். இத்தனை நாள் ஒண்ணு மண்ணா பழகிட்டோம். உடனே எங்களை விட்டுட்டு போறேன்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமா இருக்கியா?
யோ அழாதையா, ஏன் அழுதுட்டு இருக்க? நீங்க அழுறத பத்தி எனக்கு அழுக வருது.
இல்லையா லிங்கம், ஒண்ணு மண்ணா இருந்துட்டோம்ல. சொந்தம் பந்தம் பிள்ளைங்க உறவு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வந்தோம். ஆனா இன்னைக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பழகின நம்ம உறவை நினைச்சுதான் என் மனசு கஷ்டமா இருக்கு. அதுங்களை விட்டு வந்தது கூட எங்களுக்கெல்லாம் கஷ்டமாவே இல்ல.
எது எது எப்பப்ப நடக்கணுமோ அதை அதை அப்ப நடந்து தானே ஆகும். விடியா விடியா பாத்துக்குவோம்.
ஆத்தாடி ஆத்தா, அன்னைக்கும் அப்படித்தான் ஒரு கனவு வந்துச்சு, இன்னைக்கும் அதே மாதிரி கனவு வருதே. ஒருவேளை அந்த ஆளுக்கு இது வந்துருவானா? ஐயோ, அந்த ஆள் வரக்கூடாதுன்னு நானே கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கேன். வந்தது அவ்வளோதான். அதுவும் என் மருமக வேற இருக்கா, என் சம்மந்திக்காரர் வேற வரப்போறாங்க. இந்த நேரத்தில் அவங்க வந்தாங்க என் சோழி மொத்தமா முடிஞ்சிரும். ஐயோ, ஏற்கனவே கனவு கண்டதுல என்னை இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி அம்மிக்களை தூக்கி தலையில போட வந்தான். அந்த ஆளு நெசத்துல மட்டும் வந்து அந்த மாதிரி ஒண்ணு ஆணுச்சு. நடக்கவே கூடாது சாமி. இந்த சொத்து பத்தை சம்பாதிக்க நான் எம்பிட்டு கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த ஆள் வந்தனா மொத்தமா போயிடும். அதுக்கப்புறம் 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 இதெல்லாம் அனுபவிக்க முடியாமையே போயிருமே. ஆண்டவா, வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது. அந்த கருப்பசாமி வேற போற போக்குல உன் மன்னவன் உன்னை தேடி வருவான்ட்டு போயிருச்சு. ஐயோ, வந்தானா ஒரு காட்டு காட்டிடுவானே.